மகாபெரிவாச்சரணம். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா முழுசும் அப்படி கலப்படம் தாங்க. எதுவுமே நிஜம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க பாருங்க, அந்த வாழ்க்கை நம்ம என்னைக்காச்சும் நினைச்சு பார்த்துருக்கோமா? இப்போ நம்ம மாட மாளிகை அது இதுன்னு நம்ம இவ்வளோ வசதிகளோட வாய்ப்புகளோட இருக்கோம் நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க வாழ்ந்தாங்க பாருங்க, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு நிகராக நம்ம கிட்ட எத்தனை கோடி பணம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒரு தூசு தாங்க. அந்த வாழ்க்கையை இப்ப நம்ம வாழணும்னு நினைச்சா கூட நம்மளால முடியாதுங்க. அப்படி என்னங்க வாழ்ந்துட்டாங்கன்னு கேக்குறீங்களா? சரி சொல்லுவோம், எப்படி வாழ்ந்தாங்கன்னு ஒரு அழகா ஒரு சின்னதா சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு வீடு குடிசைன்னு கூட வச்சுக்குவோம், வீடுங்கிறது கூட நீங்க வந்து வித்தியாசமா இருக்கும், குடிசைன்னு கூட வச்சுக்குவோம். அந்த வீடுகள் குடிசைகள் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா முன்னாடி பார்த்தா என்னென்னலாம் செடிகள் இருக்கும், என்னென்ன கொடிகள் இருக்கும், என்ன மரங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை ஒன்று சார்ந்து சார்ந்து இருப்பது போல் அந்த வாழ்க்கை முறை அமைஞ்சிருக்கு. எனக்கு செடியை வச்சு என்னங்க வாழ்க்கை முறை வரப்போகுது, கொடியை வச்சு என்ன வரப்போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை. வெத்தலை கொடி படுறதுக்காக அகத்தியை நட்டாங்க. அடுத்தது அகத்தி கீரை தன்பதற்காக ஆடு வளர்த்தாங்க. அடுத்தது ஆடு புழுக்க போடும் இல்லையா, அந்த புழுக்கைக்காக காடு வளர்த்தாங்க. அதாவது தோட்டம் வயல் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அடுத்தது அந்த காட்டுக்குள்ள புழு புரட்டுறதுக்காக கோழியை வளர்த்தாங்க. அப்ப அந்த கோழி அங்க போச்சு. இப்ப வளர்த்ததெல்லாம் ஆடு கோழி வளர்த்தாங்களா, அதையெல்லாம் என்ன பண்ணாங்க, வித்தாங்களா அப்படின்னா விற்கலைங்க. அதுல ரொம்ப வயசானதா இருக்கும் பாருங்க, அது இன்னும் மரணத்தை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த வயசான ஆடு மாடு கோழிலாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குலதெய்வம் பேருக்கு நேர்ந்து விட்டுட்டாங்க. சரி, நேர்ந்து விட்ட அதுகளை வந்து சும்மா அவங்க திருவிழா மாதிரி செஞ்சு அழகா கொண்டாடுவாங்கல்ல, அப்ப அதுக்காக நாங்க திருவிழா வச்சோம். இந்த திருவிழால எத்தனை காரணம் வச்சாங்க பாருங்க. திருவிழான்னு ஒரு பெயரை சொல்லி உறவையெல்லாம் அழைச்சோம். அந்த உறவுகளோட உட்கார்ந்து அவங்களுக்கு அவங்கன்னு பேசி அழகா திருமணத்தை முடிச்சு வச்சோம். இவனுக்கு இவள் என்று, அவனுக்கு அவள் என்று பேசி முடிச்சதுக்கு ஆதாரமா எங்க தோட்டத்து வெத்தலையோடு பாக்கையும் வச்சோம். பாத்தீங்களா, வெத்தலை கொடியில ஆரம்பிச்சாங்க வாழ்க்கைய, அப்படியே அந்த வெத்தலை பாக்கோட முடிச்சாங்க. எப்படி தாங்க வாழ்க்கை அப்படிங்கிறது வஞ்சகம் சூது இல்லாம அழகா ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. இப்ப எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா இதுல வந்து நஞ்சும் சூதும் கலந்து அப்படியே ரொம்ப கலப்படமா ஆயிடுச்சு. நமக்கே தெரியுது நம்மளுடைய வாழ்க்கை முறை ஒரு பாயிண்ட்ல வந்து நம்மளுக்கே அது வெறுத்து போய் போர் அடிச்சிருது. இதுல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த வாழ்க்கை முறையை திரும்பவும் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு வரக்கூடிய தலைமுறைக்கு உண்மையான வாழ்க்கை இதுதான் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் இதை தவிர வேற எதுவுமே இருக்காதுங்க. இயற்கை நமக்கு வந்து அன்னைன்னு சொல்றோம், ஆனா அதோட சேர்ந்து நம்ம என்னைக்கு இருந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அந்த வாழ்க்கை முறையை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொண்டு சேர்ப்போம். நாமும் அது போல வாழ முயற்சிப்போம். மகாபெரியவாச்சரம்.